கேண்டீன் கொண்டு வந்திருக்கீங்க, காசு கொடுத்தா வாங்கிக்கலாம்னு சொல்றீங்க. இந்த உணவு பழக்க வழக்கம் சாமானிய ஏழை சிறைவாசி கிடைக்குமா? ஒரு கிராமம்
சிறையிலையுமே அந்த வர்க்க ஏற்றத்தாழ்வு இருக்கு.
இருக்கு. இந்த எல்லாத்துக்கும் மூல காரணம் சாதி. ஒரு பெரிய சாதியில வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு அவன் என்ன கெட்ட பழக்கத்துல இருந்தாலும் அவனை ஊக்குவிக்கிறது அதிகாரிகள் தான்.
ஜாதியை பார்த்து ஜெயிலில் வந்து வேலை கொடுக்குறாங்களா? அது இருக்கு. அது என்ன நடைமுறை? அது
அது வந்து பட்டியலினத்துலேருந்து வந்தாங்கன்னா துப்புரவு பணி தான் போடுவாங்க. ஒன்றுனா பள்ளரு, ரெண்டுனா பறையரு, மூணுனா சக்கிலியரு, அருந்ததியர், இப்படி வச்சிருப்பாங்க. அங்கங்க பிரிச்சிருப்பாங்க. ரைட், ஒண்ணுல அங்கே போயிரு.
இதெல்லாம் எப்படி அவங்க டிசைட் பண்றாங்க 1 2 3 அப்படின்னு?
இது வந்து இது ஒரு மொழி. அங்க சிறைக்குள்ள எல்லா சிறையும் இன்ஜெக்ஷன் தர மாட்டாங்க. இன்ஜெக்ஷன் கிடையாது, இன்ஜெக்ஷன் போட மாட்டாங்க, போடவே மாட்டாங்க, கஷ்டம்.
ஏன் சார் ரொம்ப ஃபீவரா இருந்துச்சு அப்படின்னு?
நீங்க அப்படி போடணும்னா உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தணும். அதிகாரிகளே நியமனம் பண்றதுக்குலாம் வந்திருக்காங்க.
ஓகே, இவங்க சொல்ற அதிகாரிகளை தான் போடுவாங்க.
இந்த ஜெயிலர் தான் இந்த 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 அதிகாரி தான் இந்த சிறை ஜெயிலரா வரணும்னு சொல்லுவாங்க. இந்த சமூகத்துக்காக, மக்களுக்காக, விடுதலைக்காக போராட்டி வரால அவனை அவங்க வந்து எந்த வேலையும் வைக்க மாட்டாங்க. பொம்பளை பிள்ளைய ரேப் பண்ணிட்டு போறவன், பெண்களை வந்து பாலியல் தொந்தரவு பண்ணிட்டு போறவனா சிறைக்குள்ள வந்து மிக சொகுசான அதிகார மையத்தில் வேலை செய்யறான்.
The debate நேயர்களுக்கு வணக்கம். லாஸ்ட் வீக் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு ஜீவோ வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து சிறைக்கு வரக்கூடிய கைதிகளோட ஜாதி பற்றின விவரங்களை வந்து நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதோட பின்னணி என்ன அப்படின்னு பற்றி பேசுறதுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநில இளைஞரணி துணை செயலாளராக இருக்கக்கூடிய மாலின் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட இதை பற்றின பின்னணி எல்லாம் என்ன அப்படின்றத பற்றி நம்ம விரிவாக பேசலாம். தொடர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முதலாவதாக நன்றி, இந்த டாபிக் பற்றி எடுக்கிறோம் அப்படின்னோடனே நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. சிறையில் வந்து ஜாதி அப்படின்றத வந்து நான் ஒரு சில புக் படிக்கிறப்ப பார்த்துருக்கேன். சிறையிற்குள்ளேயே ஜாதிகள் இருக்கும், ஜாதி ரீதியாக தான் ஒவ்வொருத்தர் வந்து தனித்தனி பிளாக்ல வந்து போட்டிருப்பாங்க அப்படின்லாம் படிச்சிருக்கேன். பட் யதார்த்தமாக சிறையில ஏன் ஜாதியை பார்க்குறாங்க?
இல்லை, சாதின்றது வெளி உலகத்துல கிராமப்புறத்துல இருக்கிற அந்த இறுக்கம் இருக்குல்ல, அது சிறைக்குள்ள கூடுதலாக இருக்கும். அது காரணம் என்னன்னா, நான் பெரும் நகரத்துலையோ இல்லை சிறு நகரத்துலேருந்து குற்ற வழக்கில் வரவங்க அந்த சாதி பாகுபாடு வைக்க மாட்டாங்க. ஆனால் கிராமப்புறத்துல இருந்து சாதிய மோதல் வழக்கு, சாதி சண்டை வழக்கு, இந்த மாதிரி சின்ன வழக்கில் வரவங்களுக்கு வந்துட்டு அந்த சாதி இறுக்கம் அந்த பெருநகரத்தில் இருக்கிற குற்றவாளிகளுக்கு தொத்திக்கும்.
ஓகே. ம்.
இதுதான் வந்து சாதி அந்த சமூகமாக இன்னும் சிறைச்சாலை இருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா கிராமத்தில் அந்த சாதி அந்த தன்மையோட இன்னும் மனிதர்கள் இருக்கிறவங்க, அந்த குற்ற பின்னணியில் இருக்கிறவங்க, சிறைக்குள்ளே இருக்கிற பெருநகரத்து குற்றவாளிகளை அந்த சாதி இல்லாமல் ரவுடிசம் மற்ற வழக்கில் உள்ள எல்லாரையுமே வந்து நாங்களே கிராமத்தில் இப்படி இருப்போம், ஆளுமையாக இருப்போம், நான் தான் ஊர் நாட்டாம, நான் தான் ஊர் பஞ்சாயத்து தலைவர், நான் தான் சட்டமன்ற உறுப்பினர், என் சட்டமன்ற சாதி பலத்தை வந்து நான் வெளியே காட்டுவேன் அப்படின்னு அங்கே உள்ள குற்றவாளிகளை தன்னுடைய பெருமையின் காரணமாக சொல்லி ஈர்க்கிறது. அப்போ அவனுக்குள்ளேயும் ஒரு சாதி பெருமை வந்துடும்.
ஓகே.
அப்போ தன் சாதி பெருமையை சொல்லி அவனும் வந்து பேசுறது. இது வந்து இன்றைக்கு ஒரு ஒரு 40 ஆண்டுகளாக வந்து தமிழ்நாட்டு சிறைகளில் இந்த சாதி இறுக்கம் கூடியிருத்தாரு, குறையலை.
ஓகே.
அதில் பெரும் கலவரங்கள் உருவாயிருக்கு சிறைக்குள்ளே.
சிறைக்குள்ளேயே.
இந்த சாதிய மோதல்ங்கிறது சிறைக்குள்ளே வந்திருக்கு. இதற்கு முழு காரணமும் சிறை காவலர்கள் தான். இது எங்கேயுமே இது வரைக்கும் சொல்லலை. இது முழு காரணம் சிறை அதிகாரிகள், காவலர்கள் தான்.
எப்படி சொல்றீங்க இது?
ஏன்னா அந்த நுழைவாயில் இருக்குல்ல, சிறைச்சாலை நுழைவாயிலே தன் சாதியை சார்ந்த ஒருவன் வரானா இருந்தால் அவனை ஒரு மாதிரியாக நடத்துறது. தன் சாதி ஒரு கைதி சிறைவாசி உள்ள வரானா அவன் பேரை கேட்கறது, நீங்கள் இன்னைக்கு சிறை என்ன, என்ன ஊர், என்ன ஆளுக, என்ன உங்கள் அப்பா பேர் என்னன்னு, இந்த மாதிரி பேர் சொல்லும்போது அங்கே அவரை தெரியுமாங்கிறது. அந்த அடையாளத்தின் அடிப்படையில் அவனை சர்ச் பண்ணாமல், அவனை பெருசாக எதுவும் சோதனையிடாமல் அவனை சிறைக்குள்ள விட்டுருவாங்க.
ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த சோதனை அப்படின்றது உள்ளுக்குள்ள போறப்ப எது மாதிரியான சோதனைகள்லாம் நடக்கும் தோழர்?
முதல் வந்து இந்த இப்போ இன்னைக்கு சொல்கிற எல்லா கெட்ட பழக்க வழக்கங்கள், பீடி, சிகரெட்டு, கஞ்சா, செல்போன், சிம் கார்டு, இப்படி இருக்கிற எல்லா பழக்க வழக்கங்களும் ஒன்று சிறை காவலர்கள் மூலியமாக உள்ளே வருது, இன்னொன்று பெரும் குற்ற வழக்கில் இருக்கிற சிறைவாசிகளாக உள்ளே வருது. இது ரெண்டும் நடக்கும். அப்படி பெரும் குற்ற வழக்கில் சிறைவாசிகள் நேர்காணல்லையும் இப்படி மாதிரி கெட்ட பழக்கத்தை வாங்கிடுவாங்க, கெட்ட சிறைக்கு எதிரான பழக்க வழக்கங்களை வாங்கிடுவாங்க.
போதைப் பொருட்களை வாங்கிடுவாங்க.
சில ஆளுமை உள்ள ரவுடிசத்தில் உள்ள பெரும் அதிகாரிகளை பயன்படுத்துறவங்க அவங்க நேர்காணலுக்கோ இல்லை வாய்தாக்கோ போயிட்டு போய் வாங்கிட்டு வந்துருவாங்க, கொண்டுருவாங்க.
ஓகே. ம். ம்.
அப்படி வரும்போது சர்ச் பண்ண மாட்டாங்க, சர்ச் பண்ணாமல் அனுப்பி விட்டுருவாங்க. அதுக்கு காரணம் சாதி. இந்த எல்லாத்துக்கும் மூல காரணம் சாதி. ஒரு பெரிய சாதியில வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு அவன் என்ன கெட்ட பழக்கத்துல இருந்தாலும் அவனை ஊக்குவிக்கிறது அதிகாரிகள் தான்.
ஓகே. ம். ம்.
என் சாதிகாரன் ஒருத்தன் வந்து இந்த பிளாக்ல எப்படியா அவன் சொன்னால் அந்த பிளாக்கே கேட்கும். இப்படி பெருமிதம் கொள்கிற அதிகாரிகள் இருக்காங்க.
ஓகே. ம்.
அந்த செக்யூரிட்டி பிளாக்ல இருக்க அந்த பேர் சொல்லி அவன் எங்கள் சாதிக்காரன் தான், அவன் சொன்னா வட தென் மாவட்டத்தில் ஒன்றும் ஓடாது அப்படின்பாங்க. அதேமாதிரி அதே அந்த அந்த செக்யூரிட்டி பிளாக்ல இருக்கிறவன் எங்கள் சாதிக்காரன் அப்படின்ட்டு இந்த காவலருக்குள்ளேயே அதிகாரிகளுக்குள்ளேயே பேசிக்குவாங்க.
ஓகே. ம். ம்.
இதெல்லாம் நான் நேரடியாக கேட்டிருக்கேன்.
ம். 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 நீங்க சிறையில இருந்தப்ப.
நானே நேரடியாக கேட்டிருக்கேன். அவங்களை கண்டிச்சிருக்கேன் அந்த அதிகாரிகள்லாம், காவலர்கள்லாம். இந்த பெருமிதம் கொள்ளாதீங்க, இது நீங்கள் ஊக்குவிக்கிறீங்க. ஏன்னா என்னை போன்ற சிறைவாசிகள், நான் ஒரு 8 ஆண்டுகள் ஆயுள் தண்டனையில் இருந்தேன். சிறைவாசியாக இருக்கும்போது 8 ஆண்டுகளில் நான் அத்தனை போராட்டங்களையுமே ஒட்டுமொத்த சிறைவாசிகள் தான் போராடி இருக்கேன். சிறையில் நடக்கிற ஊழல்கள், உணவு நடக்கிற ஊழல்கள், சிறையில் நடக்கிற மருத்துவமனை ஊழல்கள், மருத்துவம் சிறை சரியாக பார்க்காத இறந்து போகிற சிறைவாசிகளுக்காக பல்வேறு போராட்டங்களை நான் சிறைக்குள் எடுத்திருக்கேன். உண்ணாவிரதம் இருந்திருக்கேன்.
ஏன்னா வந்து நான் சாதி பார்த்தலாம் யாருக்கும் உண்ணாவிரதம் அப்படிலாம் இருக்க மாட்டேன். ஒருவன் வந்து சிறைவாசி, அவன் என்ன சமூகமாக இருக்கட்டும், அவன் ஏதோ ஒரு குற்ற வழக்கில் வந்துட்டாலும் அவனை நல்வழிப்படுத்துறது தான் நம்ம நோக்கமாக இருக்கும் ஒழிய, அவனை வந்து பக்குவப்படுத்துறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்கும் ஒழிய, அவன் வந்து இந்த சாதிக்காரன் என்னான்னு பார்க்க மாட்டேன். அதனால சிறைவாசிகளுக்கு எதிராக நடக்கிற அத்தனை போராட்டங்களுக்கும் நான் ஆதரவாக இருந்திருக்கேன், நானும் நடத்தியிருக்கேன்.
இப்போ வெளியே சமூகத்தில் ஜாதி பார்க்குறாங்க, நான் பெரிய ஆளு, நீ சின்ன ஆளு அப்படின்ற ஒரு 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 கற்பிதம், ஒரு முட்டாள்தனமான ஒரு கற்பிதம் இருக்குது அப்படின்னாலும் கூட, சிறையில் வந்து எல்லாம் தப்பு பண்ணிட்டு போகிற எல்லாரும் உள்ளுக்குள்ள ஒன்றா தான் இருக்க போகிறாங்க, எல்லாருக்கும் ஒரே உடை தான் கொடுக்க போகிறாங்க. அப்படி அங்கே இருக்கிறப்ப அங்கே ஜாதி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வருது?
நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் பசங்க வந்து கையில் கயிறு எடுக்க சொல்கிறாங்களே, இந்த பழக்கமே சிறையில் ஆரம்பிச்சது.
என்ன சொல்கிறீங்க?
25 ஆண்டுகளுக்கு முன்பு, 30 ஆண்டுகளுக்கு முன்பு சிறையில் தான் சாதிக்காரன் அடையாளம் கண்டுக்கணும்னா மஞ்சள் கயிறு கட்டிக்குவாங்க ஒரு சிலர். இன்னொரு சமூகம், பட்டியலின சமூகத்து இன்னொரு சமூகம்னா பச்சை கயிறு கட்டிக்குவாங்க. இன்னொரு சமூகம் சிகப்பு கயிறு கட்டிக்குவாங்க. ஒருத்தவங்க கருப்பு கயிறு கட்டிக்குவாங்க. இப்படி இந்த சாதி அடையாளம், கயிறு அடையாளம் என்பது சிறைச்சாலையில தான் முதல் தொடங்குனது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ எனக்கு இந்த கயிறு கட்டுற பழக்கம்லாம் நாங்கள் சிறைக்குள்ள பார்க்கும்போது என்ன அவங்க இப்படி ஒரு அடையாளம் கட்டிட்டு இருக்காங்க என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பெரிய ரவுடியா இருப்பார், அவரும் கட்டியிருப்பாரு. சின்ன குற்ற வழக்குல ஒரு கிரைம் வழக்குல உள்ள வந்திருப்பான், திருட்டு வழக்குல அவனும் கட்டியிருப்பான்.
ஓகே. ம் ம் ம்.
ஒரு லீடர்ஷிப்பா தாதா தோரணையில் இருக்கிற அந்த ரவுடியும் கட்டியிருப்பாரு, இவனும் கட்டியிருப்பான் அந்த கயிறை. அப்ப நம்ம என்ன பார்க்குறோம்னா, இது வந்து என்னுடைய சாதிக்காரன் இந்த பிளாக்ல இருக்கான்.
அதனால ஏதாவது ஃபேவரிசம் கிடைக்குமா உங்களுக்கு?
ஆமா, ஏன்னா அடிக்க மாட்டாங்க காவலர்கள்,
ஓகே. ம்.
அடிக்க மாட்டாங்க, அவங்க தொட மாட்டாங்க. அவங்க இந்த கயிறு இருக்காங்கன்னா இந்த சமூகம் அப்படின்னு போனாங்க.
ஓ! அவங்க அவங்க ஆளுங்க. ம்.
அவங்ககிட்ட யாரு பேசணுமோ அந்த சமூகத்துல அதிகாரி அனுப்பிவிடுவாங்க.
ஓகே. ம்.
இதெல்லாம் நடக்கும். அப்ப இந்த கயர் கலாச்சாரங்கிறதே சிறையில முதல் முதல் ஆரம்பிச்சது தான். இதுக்கு காரணமே வந்து சாதிய சமூகமா இருக்கிற தலைவர்கள் தான். ஒரு தென் மாவட்டத்துல இருக்கிற சாதிய தலைவர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க கையில் இவ்வளவு கயிறு இருப்பாங்க,
எல்லா விதமான கலர் கயிறும் இருக்கும்.
கயிறு இருப்போம். இப்ப நமக்கு அது வந்து என்னன்னா, இது என்ன மனநிலை, இது வந்து இந்த சமூக மாற்றத்துக்கு எதிராக இருக்கிற ஒரு மனநிலையை தான் இவங்க ஊக்குவிக்கிறது. நீங்க முழுக்க முழுக்க நீங்க சிறைச்சாலை இன்னைக்கு சூழல் பார்த்தீங்கன்னா குற்றங்கள் பெருகிற சாலையாக தான் இருக்க ஒழிய குற்றம் குறையவே இல்லை. நீங்க என்னுடைய 40 ஆண்டு கால சிறை பழக்க வழக்கம், சிறை வாழ்க்கை தொடர்புலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குற்றம் குறையவே இல்லையே. இன்றைக்கும் 18 வயதுல இருக்கிற சிறைவாசிகள் ஆயிரக்கணக்கான பேர் சிறையில் இருக்கான். 18 வயதுல இருக்கிற சிறை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் இருக்கான். 25 வயசுலேயே ஆயுள் தண்டனை வாங்கிடுறான்.
25 வயசு ஆயுள் தண்டனை வாங்கிடுறான். இப்போ நம்மலாம் வந்து சமூகத்துக்காக, மக்கள் விடுதலைக்காக, ஏதோ ஒரு போராட்டங்களுக்காக சிறைக்கு போனோம்.
பல்வேறு போராட்டங்களுக்காக
ஒரு அழித்தொழிப்பு நடவடிக்கைக்காகவோ இல்லை ஏதோ ஒரு சமூக விடுதலைக்காக பண்ணியிருப்போம். ஆனால் இவன்லாம் வந்து சாதாரண கஞ்சா காஞ்சி சண்டை போடுறது, அதில் ஒரு கொலையாயிருது, மாமூல் கேட்கறது, ஏதோ ஒரு கொலை பண்ணிட்டு ஒரு குற்ற வழக்கில் வந்து சிறைக்குள்ள அவனுடைய குடும்பம், அவன் வாழ்க்கை என்னாச்சு? இதை பற்றி இந்த அரசு கிஞ்சித்தும் கவலைப்படலை. எனக்கு என்ன
இல்லை, இப்போ வெளியில வந்து நான் வந்து ஒரு ஜாதி சண்டையில வந்து எங்க ஜாதி தான் பெருசு அப்படின்னு ஒரு இதில் சண்டை போடுறேன், தப்பு அது. அதுக்காக நான் கன்விக்ட் ஆகிறேன், உள்ள போறேன். உள்ள போயிட்டு நான் அதே மன உணர்வோட நான் இருக்கேன். அதற்கு அந்த அதிகாரிகளும் ஒத்துழைக்கிறாங்கன்றது அது எப்படி சரியா இருக்கும்? அது
இதை ஏற்றுக்கொள்ள முடியலங்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு 100 விழுக்காடு சிறைவாசியில் சாதிய மனநோயில் நிறைய கைதிகள் இருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-15 பேர் தான் வந்து அந்த திருந்துற மனநிலைக்கு வருவாங்க.
ஓகே. ம் ம்
அதையும் நம்ம பேசி ஆகணும். ஏன்னா கிராமப்புறத்தில் நடந்த சாதிய மோதல்லையோ ஏதோ ஒரு வழக்கில் சிறைக்கு வர சிறைவாசிகள் 1-2 பேர் திருந்திருக்காங்க. எனக்கு பக்கம் பெரிய பெரிய வழக்குகள் பேசுகிறோம்ல, அந்த மாதிரி வழக்கில் சிறைக்கு வந்த குற்றவாளிகள்லாம் என்கிட்ட பேசுவாங்க, வந்து நான் திருந்திட்டேன், நான் சாதி பார்க்கல. எனக்கு அதுவே ஒரு மனநிறைவாக இருக்கும், பரவாயில்ல திருந்துறாங்க. அப்போ சிறை வந்து சில பேர் திருத்துது. அதை எதை ஆற திருத்துனா, ஒரு முறை குற்றப்பின்னணியில் வர சில தண்டிக்கப்படும் போது தான் திருந்துறான்.
ம் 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 ம்
ஒரு முறை குற்றப்பின்னணியில் சிறைக்கு வரான், அவனை உள்ளே வச்சு வழக்கு நடத்துறாங்க, அவனுக்கு ஒரு ஆயுள் தண்டனையோ இல்லை தண்டனை கொடுக்கப்படும் போது அவன் திருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா பல வழக்கு பல குற்றங்கள் செய்யறவன் பிணையில பிணையில போயிட்டு வரான்ல, அவன் திருந்துற வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
அவன் மேலும் மேலும் குற்றவாளி ஆக்கிட்டு இருக்கான். அது வந்து அவனை வந்து இந்த சாதிய சமூகம் அவனை தூக்கு பிடிக்குது. எங்க சாதியில ஒரு ஆள் இப்படி இருக்காரு அப்படின்னு கொண்டாடுது. அப்ப இந்த மனோபாவம் வந்து அரசு அதிகாரிகள்ட்ட இருக்கு, வழக்கறிஞர்கள்ட்ட இருக்கு. குறிப்பா வழக்கறிஞர்கள் தான் மூல காரணம். தான் படிக்கிற சட்டம் வந்து இந்த சமூகத்திற்கு நல்வழிப்படுத்தான் இருக்கொழிய குற்றவாளிகளை ஊக்குவிக்கிற மனநிலையில வழக்கறிஞர்கள் இருக்காங்க. பல வழக்கறிஞர்கள் வந்துட்டு சிறையில் போய் மனு பார்க்கும்போது தன்னுடைய சாதி பலத்தை நீ காட்டணும், நீ வந்து நம்ம வலிமையா இருக்கணும் சிறைக்குள்ள, இந்த சிறை நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
ஓகே, அப்படியெல்லாம் கட்டுப்பாட்டில் இருக்குமா?
இருக்கு. நீ பாளையங்கோட்டை நீங்க சிறை எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு, அங்க யாருமே எதுவும் செய்ய முடியாது. அதே மதுரை எடுத்துட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு. கடலூர் எடுத்துட்டீங்கன்னா கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த கட்டுப்பாட்டில் இருக்க சிறை அந்த குழு வந்து அதிகாரிகளே நியமனம் பண்றதுக்கெல்லாம் வந்திருக்காங்க.
ஓகே, இவங்க சொல்ற அதிகாரிகளை தான் போடுவாங்க.
இந்த ஜெயிலர் தான் இந்த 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 அதிகாரி தான் இந்த சிறை ஜெயிலரா வரணும்னு சொல்லுவாங்க.
இந்த ஜெயிலர் தான் இந்த சிறைக்கு அதிகாரியா வரணும்.
அதிகாரியா வரணும். அந்த டிசைட் பண்ற அத்தாரிட்டியா இருக்காங்க அவங்க.
அந்த சிறைக்குள்ள இருக்கிறவங்களும் இருக்கு, சிறைக்குள்ள இருக்காங்கல்ல, ஒரு பெரிய ரவுடியோ இல்லை பெரிய தொழிலதிபரோ இல்லை வந்து இந்த பவுடர் கேஸ்ல கடத்திட்டு வராங்களா, பவுடர் கேஸ்ல கடத்திட்டு பல ஆண்டுகள் சிறையில் இருப்பாங்க. அவங்களாம் என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய செல்வாக்கை வெளியே பயன்படுத்தி சிறைத்துறையை வந்து இந்த அதிகாரி எனக்கு போடுங்க, இவர் நண்பர் எனக்கு, அவருக்காண்டி பணமே கட்டுவாங்க.
ஓகே. ம், ம், ம்.
இதெல்லாம் வெளியே தெரியாத செய்தி. சிறை
இப்போ இது அவங்க ஆட்கள், இவங்க சொல்ற ஆட்களை நியமனம் பண்ற மூலியமா இவங்களுக்கு அங்க கம்ஃபர்டபுளா இருக்கலாம்.
எல்லா சலுகையும் கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், மது கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். இது காரணம்னா அதிகாரிகள் தான். நீங்க அவங்க வந்து ஒரு செல்போனுக்கு உள்ள கொடுத்தா 10,000 ரூபா, ஒரு கேமரா செல் கொடுத்தா 20,000 ரூபா கொடுக்கறதுக்கு, புரியுதுங்களா?
ஓகே.
அதே மாரி ஒரு பாட்டில் ஃபுல் பாட்டிலா 5,000 ரூபா, 3,000 ரூபா, சரக்கை பொறுத்து அமௌண்ட்.
இது எல்லா சிறையிலும் நடக்குதா?
இது எல்லா சிறையிலும் நடக்குது. இந்த அதிகாரிகள் வாங்கி தராங்க.
ஓகே. ம், ம், ம்.
இந்த குற்ற பின்னணியில் இருக்கிற சில முக்கிய பிரமுகர்களுக்கு இந்த அதிகாரிகளை வாங்கி தராங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சிறை நல்வழிப்படுத்தணும், சிறையை ஒழுங்குபடுத்தணும்னா உணவு முறையில வந்து இன்னைக்கு ஒரு மாற்றம் கொண்டு வந்துருக்கீங்க, கேண்டீன் கொண்டு வந்திருக்கீங்க, காசு கொடுத்தா வாங்கிக்கலாம்னு சொல்றீங்க. இந்த இந்த உணவு பழக்க வழக்கம் சாமானிய ஏழை சிறைவாசி கிடைக்குமா?
ம், ம், ம்.
ஒரு கிராமம்
சிறையிலையுமே அந்த வர்க்க ஏற்றத்தாழ்வு இருக்கு.
இருக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு 150 ரூபா 200 ரூபாய்க்கு ஒரு சிறைவாசி சாப்பிட்றான். அதே சிறையில எதுவுமே இல்லாம அந்த படியை வாங்கி, அந்த கொடுக்குற அச்சு படியை வாங்கி அதுல மோரை ஊத்தி வத்தலை கடி சாப்பிட்ற சிறைவாசிகள் இருக்கான். இது எவ்வளவு ஒரு கொடூரம்
ஜெயிலையுமே பணக்காரன் ஏழைன்ற பேதம் இருக்கு.
இருக்கு. இப்ப நீங்க சிறைவாசிக்கு ஏன் ஒரே வெள்ளை சட்டை வெள்ளை டவுசர் கொடுத்தாங்க?
சமமா இருக்கணுன்றதுக்காக.
சமமா இருக்குன்ட்டு. அங்க சமமா இல்லையே.
ம், ம்.
சிறை பண்ணி இன்னைக்கு ஒரு சிறை வந்து ஒரு காலத்து சமமா இருந்துச்சு, எல்லாருக்கும் ஒரே உணவு எல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு கிடையாதுல்ல. இன்னைக்கு இருக்கப்பட்டவன் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம், இல்ல கிடைக்குது, எல்லாமே கிடைக்கும்.
ஓகே. அந்த கேண்டீன்ல எல்லாமே கிடைக்குமா? நான்வெஜ்ல இருந்து?
சுக்கா, மட்டன் ஐட்டம், சுக்கா, குழம்பு எல்லாம் கிடைக்கும். சிக்கனா சிக்கன் 65 எல்லாம் கிடைக்கும். மீனா மீன் கிடைக்கும். புரோட்டாவா புரோட்டா கிடைக்கும். தோசை, என்ன நீ முட்டை என்ன வேணாலும் கிடைக்கும். அவிச்ச முட்டையா பச்சை முட்டையா எல்லாம் கிடைக்கும்.
அதே ஜெயில்ல எதுவுமே இல்லாம
எதுவுமே இல்லாம ஏழை சிறைவாசி இருக்கான். அப்ப இவனுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? சாமானிய மனிதனுக்கு சிறைவாசி என்ன செய்ய போகுது? அவனுக்கு ஒரு நாளைக்கு 120 ரூபா சாப்பாடு வச்சுக்க, ஒரு மேனுவல் படி 120 ரூபா சாப்பாடு. அவனுக்கு 120 ரூபா சாப்பாடு கிடைக்குதுன்னா கிடைக்கல. அவனுக்கு 25 ரூபா சாப்பாடு கிடைக்கலங்க. 25 ரூபாய்க்கான அளவு சாப்பாடு கிடைக்கல அவனுக்கு. அப்ப அவன் சாப்பாட்டுல ஊழல் நடக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த கேண்டியன் முறை வந்தன முறை வந்தன சிறையை கான்ட்ராக்ட் எடுப்பாங்க. சில இவங்க வெளியே இருந்து உணவு கூட கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க. 2000 கைதிக்கு சாப்பாடு போடுறோம் அப்படின்ட்டு கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க. இப்போ இவன் வந்து கேண்டீன்ல வாங்கி சாப்பிட்டுருவான். இந்த 2000 கைதியுடைய சாப்பாடு என்ன மீதி ஆகும்ல?
மீதியாகும்.
அப்ப இந்த சாப்பாடு இந்த வீணா போறதுக்கு யார் காரணம்?
எல்லாருமே அந்த ஜெயிலில் இருக்க எல்லாருமே தான் காரணம்.
அதிக காரணம். ஆனா அப்படி ஆகாது. ஏன்னா கேண்டீன்ல இன்னைக்கு எத்தனை பேர் ஆர்டர் கொடுத்துருக்கான்? இட்லிக்கு 200 பேர் கொடுத்துருக்கான், தோசைக்கு 100 பேர் கொடுத்துருக்கான், புரோட்டாக்கு 100 பேர் கொடுத்துருக்கான். ஒரு 500 பேர் ஆர்டர் கொடுத்துருப்பான். ஏன் நைட்டே ஆர்டர் வாங்கிடுவாங்க, அப்பதான் காலைல சமைச்சு கொடுக்க முடியும். இந்த 500 பேர் உணவு வாங்கிட்டானா மிச்சம் 1500 சாப்பாடு. அந்த 1500 பேர்ல 500 பேர் சாப்பாடு ஊழல் ஆகுதா
ஓகே, ஆமாம், புரியுது புரியுது.
உங்களுக்கு?
அவங்க வந்து 2000 பேருக்கு தயாரிக்க வேண்டியதை 500 கம்மியாக தயாரிக்கிறாங்க.
அப்ப அந்த 500 பேருடைய சாப்பாடு ஊழலை என்ன பண்றீங்க? அந்த 500 காசு என்னாச்சு?
இவன் இதுக்கு வாங்குறது இவன் பே பண்ணிடுறாங்க.
பே பண்ணிடுறான். அப்ப அந்த 500 பேரோட காசு, இது பெரிய ஊழலுங்க, இது யாரும் தெரியலைங்க. அப்படி அப்ப உடை, இப்ப சீருடை இருக்கு. இப்போ ஒரு கைதி சிறைக்கு ஆயுள் தண்டனை போறான்னா அவனுக்கு பெட்டு, தலையணை, அவனுக்கு வெள்ளை சட்டை, வெள்ளை டவுசரு, 2 செட்டு கொடுக்கணும். ஆனா தரலையே. என்னன்னா உங்க வீட்டுல இருந்து வாங்கிட்டு வச்சுக்க. இதுல ஊழல்.
ஓகே.
மருத்துவமனையில ஒரு சாதாரண காய்ச்சல் அடிக்கணும் மருத்துவமனைக்கு போனோம்னா அவனுக்கு ஊசி போடணும், அவனுக்கு மாத்திரை கொடுக்கணும், இதெல்லாம் நடக்கும். அங்க ஊசிலாம் போட மாட்டாங்க ஜெயில, மாத்திரை மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஜெயிலுக்கு சிறை ஹாஸ்பிட்டலில். ஓகே.
சில பேருக்கு கொஞ்சம் செல்வாக்கா இருந்தாங்கன்னா டானி கொடுப்பாங்க, சிராப்.
ஏன் ஊசி இன்ஜெக்ஷன் அங்கே ஜெயிலில் அலோடு?
அங்கே இன்ஜெக்ஷன் அலவுட் கிடையாது.
எல்லா சிறையிலையுமே
எல்லா சிறையும் இன்ஜெக்ஷன் தர மாட்டாங்க, இன்ஜெக்ஷன் கிடையாது, இன்ஜெக்ஷன் போட மாட்டாங்க, போடவே மாட்டாங்க, கஷ்டம்.
ஏன் சார் ரொம்ப ஃபீவராக இருந்துச்சு அப்படின்னு
நீங்க அப்படி போடணும்னா உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தணும். உங்களுக்கு ஏன்னா அதிகாரி தெரிஞ்சுக்கணும், ஒரு காவலர் தெரிஞ்சுக்கணும், அவர் போய் சொல்லணும், அவர் ஊசி போடுங்கங்கணும். ஏன்னா ஊசி வந்து விலை உயர்ந்தது ஜெயிலில்.
ஜெயிலில் பொறுத்தவரையும். ஓகே,
உங்களுக்கு 4 நாள் காய்ச்சல் ஊசி போட மாட்டாங்க சிறையில். அப்ப இந்த மருத்துவ எவ்வளவு ஊழல். அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை கைதி மருத்துவமனைக்கு வந்துட்டு போறாங்க, என்னென்ன வாங்குறாங்க, அவங்களுக்கு என்னென்ன கொடுக்குறீங்க, குளுக்கோஸ் சேர்த்துறீங்களா, அவங்களுக்கு சிரப் கொடுக்குறீங்க, டானிக் கொடுக்குறீங்களா, அங்கே என்ன இருக்கு, என்ன மெடிசன் இருக்கு, எதுவுமே
எதுவுமே தெரியாது.
ஒருங்க. காலையில் சமைக்கிற உணவை வந்து மருத்துவர் வந்து பார்த்துட்டு சட்னி, 200 கிராம் ரைஸு, பொங்கலோ தயிர் சாதமோ என்ன இருக்கோ பார்த்துருவாரு. பார்த்துட்டு சைன் பண்ணிட்டு தான் அதை வந்து கைதிகள் கொடுக்கணும். இதுதான் மேனுவல், இதான் நடைமுறை.
இதுதான் நடைமுறை.
காலையில் 5 மணிக்கு வந்து 6 மணிக்கு ஒரு சாப்பாடு படி 2 மணிக்கு அடிச்சிருவாங்க. அவர் சாப்பிட்டு பார்த்து கையெழுத்து போட்டால் தான் அந்த சாப்பாடு ரிலீஸ் ஆகும். ஆனால் நைட்டு 2 மணிக்கே சாப்பாடு அடிச்சிருவாங்க. அடிச்சு சாப்பாடு அப்படியே வந்து துணி கூட பொத்தாமல் அப்படியே வெட்ட வெளியில் கிடக்கும். இன்னைக்கு சிறையில் இருக்கு, வெட்ட வெளியில சாப்பிடுங்க. அந்த சாப்பாடுல புழு விழுகலாம், தூசி விழுகலாம், என்ன வேணாலும் விழுகலாம். ஆனால் வந்து 6 மணிக்கு டாக்டர் வராமல் கொடுத்துருவாங்க. அதே மத்தியான சாப்பாடு 2 வகை கூட்டு, சாம்பார், ரசம், மோர், படி சாப்பாடு இருக்கணும்.
எல்லாமே இருக்கு.
ஆனால் அப்படி கிடையாது. டாக்டர் பரிசோதனை இருக்கும்போது, அவர் பரிசோதிக்கும் போது ஒரு 2 கூட்டு இருக்கும், மோர் ரசம்லாம் இருக்கும், சாம்பார் இருக்கும், அச்சடி சோறு இருக்கும்.
சாம்பார்லாம் இருக்கும்.
ஆனால் கைதி கொடுக்கும்போது சாம்பார் சோறு மட்டும்தான், மோர் அதெல்லாம் கிடையாது.
பொரியல்லாம்? ஓகே. அதுலயே ஒரு ஊழல் நடக்குது.
அது பெரும் அது ஊழல்.
ம், ம். இப்ப ஜெயில்ல பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுங்க அப்படின்றது தான் இருக்கும். ஆனா நம்ம ஜிஓல படிக்கிறப்ப வந்து நீங்க சிறையில வேலையை அப்படி பிரிச்சு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஜாதியை பார்த்து ஜெயில்ல வந்து வேலை கொடுக்குறாங்களா? அது இருக்கு. அது என்ன நடைமுறை அது?
அது வந்து பட்டியலினத்துலேருந்து வந்தாங்கன்னா துப்புரவு பணி தான் போடுவாங்க.
அங்கேயும் அதே ஒரு இந்த சமூகம் கற்பிச்சதோடு தான் அங்கேயும் இருக்கு.
ஆமாம், பட்டியலினத்துலேருந்து வந்தாங்கன்னா குப்பையில் போடுவாங்க. அதுலேயும் பட்டியலினத்துலேயே கீழே அந்த 3க்குள்ளேயே 4க்குள்ளேயே கீழே ஒருத்தர் இருப்பான்ல, அவனை வந்து துப்புரவு பணி போட்டுருவாங்க. அதுலேயே கொஞ்சம் உயர்ந்தவனா சமையல் கூடத்தில் போடுவாங்க, சமைக்கிறதுக்கு போடுவாங்க. அங்கேயே 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் வச்சுக்குவாங்க பட்டியலினத்தில்.
ஓகே.
1னா பள்ளரு, 2னா பறையர், 3னா சக்கிலியர், அருந்ததியர், இப்படி வச்சிருப்பாங்க.
ம்.
அந்தங்க பிரிச்சிருப்பாங்க.
ஓகே. ஒரு கேட்டகரி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், ஒன்றை வந்து அங்கே போக சொல்லு சமைக்கிறதுக்கும்பாங்க. நீ ஒன்றா? ஆமாம், நான் ஒன்றுங்கய்யா. ரைட், ஒன்றுல அங்கே போயிரு.
இதெல்லாம் எப்படி அவங்க டிசைட் பண்றாங்க? 1, 2, 3 அப்படின்னு.
இது வந்து இது ஒரு மொழி அங்கே சிறைக்குள்ள.
ஓகே.
இது ஒரு மொழி. அதே மாதிரி ஒரு முக்குலத்தோர் பேசினாங்களா, நம்ம ஐயாமாரு, ஒரு செட்டியார் பிள்ளைமா இருக்காங்களா, கணக்கு பிள்ளை, கணக்கே கணக்கே, இதை வந்து காவலர்கள் தான் செய்கிறாங்க.
அப்படியே ஒரு ஜாதி சிறையில் இருக்க காவலர்களே.
சிறையில் இருக்க அதிகாரிகள் தான் இப்படி பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த ஆர்டர்லி போடுவாங்க. ஆர்டர்லினா வீட்டுக்கு வேலைக்கு, சூப்பரண்ட் ஆஃபீஸ் வேலைக்கு, இப்படிலாம் ஆளுங்க. அதுலேயும் படித்தவனை ஒரு பிஏ டிகிரி. நீங்கள் இந்த சமூகத்துக்காக மக்களுக்காக விடுதலைக்காக போராட்டி வரால அவனை அவங்க வந்து எந்த வேலையும் வைக்க மாட்டாங்க, வேலையை சேர்க்க மாட்டாங்க. ரேப் பண்ணிட்டு வரான்ல பொம்பளை பிள்ளைய, பச்சை பிள்ளைய ரேப் பண்ணுறான்ல, அவன் தான் சூப்பரண்டை எழுதிட்டு இருப்பான் உட்காந்து. அவன் தான் சூப்பரண்டு எழுதி தருவான். ஏன்னா பெட்டிஷன் எழுதணும் வைக்கணும், கைதிகளுக்கு எதனா செய்யணும்னா அவன் தான் அங்கே பெரிய அதிகாரிமே இருப்பான் படிச்சிருக்கனால.
ஓகே. அவன் படிச்சிருக்கனால.
ஒரு ஆசிரியர் என் கண்ணு முன்னாடி அவன் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டு வந்திருக்கான் பள்ளிக்கூடத்தில், அவன் வந்து சூப்பரண்டுக்கு ஆலோசனை சொல்லி கொடுத்துருக்கான். இது இன்னைக்கும் வந்து பொம்பளை பிள்ளைய ரேப் பண்ணிட்டு போறவன், பெண்களை வந்து பாலியல் தொந்தரவு பண்ணிட்டு போறவனா சிறைக்குள்ள வந்து மிக சொகுசான அதிகார மையத்தில் வேலை செய்யறான்.
அவங்க ஜாதி அங்க ரோல் ப்ளே பண்ணுது.
ஜாதியை தாண்டி அவன் வந்து ஒரு படிச்சவன். அதே இது மக்கள் விடுதலைக்காக புரட்சிக்காக ஏதோ ஒரு இதில் ஒரு அரசியல் கைதியாக இருப்பாங்களே, அவங்க பக்கம் காவலர் திரும்பவே மாட்டான். அவங்க வந்து தொழுநோயாளி பார்க்கறே பார்ப்பான். இந்த விடுதலைக்காக போராடி சிறைக்கு போறவங்கள தொழுநோயாளி பார்க்குற மாதிரி பார்க்குறது. இதெல்லாம் ஏன்டா ஜெயிலுக்கு வரீங்க, இவங்களாம் வெளியே சுட்டு கொண்டு வேண்டியதானே, இவங்களை எதுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு பார்வை தான். ஆனால் நான் வந்து இப்போ இந்த 30 ஆண்டு சிறை அனுபவங்கள்ல இருந்து என்ன சொல்றேன்னா, சிறைவாசிகளுக்கு ஓட்டுரிமை வேணும். இப்போ தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டர் தடுப்பு சட்டத்தில் ஓட்டுரிமை இருக்கு. இது அதுவே சிறை நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. சிறைவாசிகளுக்கு, சிறைக்குள்ள இருக்க சிறைவாசிகளுக்கு குண்டர் தடுப்பு சட்டமும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ஓட்டு போடலாம். ஆனால் அதை சிறை அதிகாரிகள் போட விட மாட்டாங்க. ஆனால் அது மேனூர்ல இருக்கு, இவங்க ஓட்டு போடணும்னு சொல்லி போட விட மாட்டாங்க.
அதே மாதிரி ஆயுள் தண்டனை சிறைவாசியும் விசாரணை சிறைவாசியும் ஓட்டுரிமை கிடையாது, ஓட்டு போட உரிமை கிடையாது.
ஓகே.
இப்போ நான் இந்த தமிழ்நாட்டில் 14 மத்திய சிறை இருக்கு. 14 மத்திய சிறையில் குறைந்தபட்சம் ஒரு மத்திய சிறைக்கு 2500 பேர் இருப்பாங்க.
ம், ம், ம்.
2500 பேர் இருப்பாங்க. அதே மாதிரி மாவட்டந்தோறும் கிளை சிறைகளுக்கு ஒரு 400, 300, 500 இப்படி இருப்பாங்க. அப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 32,000 சிறைவாசிகள் இருப்பாங்க. ஒரு 30,000 சிறைவாசிகள். அப்போ 30,000 சிறைவாசிகள் ஓட்டு, ஏன்னா சிறைக்கு நீங்கள் போயிட்டாவே நீங்கள் செத்துட்டுன்னு அர்த்தம்,
ஓகே. ம், ம். உங்க வாழ்வியல் வந்து தொடர்பு கட் ஆகுது.
கட்டாகுது. இந்த சமூகத்துக்கும் உங்களுக்கு தொடர்பு இல்லை
ம், ம், ம்.
அப்படின்ட்டு துண்டிச்சிடுறாங்க. நான் என்ன சொன்னா, சிறைவாசி அவனுக்கு சோறு போட்டு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவனுக்கு எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்து பாதுகாக்க வச்சிருக்க, அவனுக்கு ஏன் ஓட்டு போட விட மாட்டேற? அவனை நீ ஓட்டு போட விட்டாதானே அவன் யாருக்கு ஓட்டு போடுறான், அப்ப அவனுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும்ல. இப்ப நீங்க ஒரு 10 ஆண்டுகள் சிறைவாசியை விடுதலை செய்யுங்க அப்படின்னு ஒரு மேண்டல் வச்சிருந்தாங்க. 8 ஆண்டு விடுதலை செஞ்சாங்க, 7 ஆண்டு விடுதலை செஞ்சாங்க, 14 ஆண்டு விடுதலை செய்றாங்க. ஒவ்வொரு அரசும் வந்து மாறி மாறி விடுதலை செய்றாங்க. நமக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒன்று சொல்லணும்னா, அதிமுக ஆட்சியில் அந்த 3 பொண்ணுகளை எரிச்சவங்களை பொது மன்னிப்பில் விட்டாங்க. அதே மாதிரி மேல உள்ள குற்றவாளிகளை பொது மன்னிப்பில் விட்டாங்க. இப்படி ஒவ்வொரு ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது லீலாவதி கொலை வழக்கில் உள்ளவங்களை பொது மன்னிப்பில் விட்டாங்க திமுக ஆட்சி. இப்படி எல்லாரும் அவங்க ஆட்சிக்கு வந்தால் பொது மன்னிப்பில் விடுறாங்க. நான் என்ன சொன்னா, சாமானிய சிறைவாசிகளை பொது மன்னிப்பில் விடுறது ஏன் தயக்கம் உங்களுக்கு? அரசியல் செல்வாக்குள்ள கைதில் நீங்க விடுறீங்களே, சாமானிய சிறைவாசி என்ன செய்வான்?
ம். அவங்கள வெளியே விடுங்கன்றீங்க.
அவனை ஏன் நீங்க 10 ஆண்டு வெளியிட மாட்டீங்க? ஒரு நாள் லீவுல போயிருப்பாங்க, ஒரு நாள் 2 நாள் லீவுல போவாங்க கிராமத்துல கைதிகள். அவங்களுக்கு மறுநாள் வர்றதுக்கு பஸ் கிடைக்காம போயிடும், இல்லை நேரம் இல்லாமல் போயிடும், மறந்துருப்பாங்க. ஒரு குழந்தைகளை பார்த்தோன்னா, குடும்பத்தை பார்த்தோன்னா ஒரு ஆவலில் தூங்கிடுவாங்க. மறுநாள் அவன் 5 மணிக்கு சிறைக்கு வரணும், அவன் ஒரு 9 மணிக்கு 10 மணிக்கு சிறைக்கு வந்துடுவான். ஆனால் அவனுக்கு அடுத்து லீவே கிடையாது, அவனுக்கு பரோலே கிடையாது.
ஓகே. ஏன்னா அதை நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னா.
பரோலே கிடையாது. ஒண்ணு, பரோலை தாண்டி அவனுக்கு பொது மன்னிப்பே ரத்தாகும். ஏன்னா நீ வந்து ஆப்ஷன் ஆயிட்ட, நீ குற்ற பின்னணியில் இருக்கண்டு ஒரு சாதாரண கிராமத்து கைதிக்கு. அதே பெரிய அரசியல்வாதிகள், பெரிய நிறுவனங்கள் இருக்கவங்க, பவுடர் கேஸு, போதை வழக்கில் வரவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்க தண்டனை சிறைவாசி 10 ஆண்டு 7 ஆண்டு இருந்தா அவங்க தண்டனையை குறைச்சி அவங்க வந்து வேலை பார்த்தாங்க சிறைக்குள்ள, அவங்க நன்னடத்தை சான்றிதழ் கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு இவங்க வந்து சம்பளத்தின் வேணான்னு சொல்லிட்டாங்க, சம்பளம்லாம் வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லா நன்னடத்தையும் விதியும் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு 3 வருஷம்
ஒழுக்கமா இருந்தாங்க. இப்ப சிறையில வந்து சொகுசான ஒரு வாழ்க்கை வாழணும், எனக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா எவ்வளவு செலவு பண்ணுவாங்க ஒரு கைதி?
ஒரு நாளைக்கு வந்து 300 ரூபா செலவு பண்ணால் போதும். இன்னைக்கு 500 ரூபா செலவு பண்ணுற கைதி இருக்கான், 1000 ரூபா செலவு பண்ணுற கைதி இருக்கான்.
இன்னைக்கு ஒரு ஒரு குரூப், ஒரு கேங் இருக்குன்னா ஒரு கேங் வந்து இன்னைக்கு 5000 செலவு பண்ணுது சிறைக்குள்ள.
ஓகே. ஒரு கேங் மீன்ஸ் எப்படி சொல்றீங்க? அது புரியல.
ஒரு 30 பேர் 40 பேர் இருப்பான் வச்சுக்கோங்களேன் ஒரு பிளாக்ல.
அது ஒரு கேங்குன்னு சொல்லுவாங்க.
ஒரு கேங்கு ஒரு 40 பேர் இருப்பான் வச்சுக்கோங்களேன். அந்த குழுவில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழுக்கு லீடர்ஷிப் இருப்பார்.
அங்கேயும் ஒரு லீடர் இருப்பாங்க.
ஆமாம், அங்கே லீடர் இருப்பார். அவர் வந்து தன்னுடைய சகாக்களுக்கு வந்து எனக்கு என்ன சாப்பிட்ற, முட்டை சாப்பிட்றியா, உனக்கு என்னென்ன சிக்கன் மட்டனுமா, இந்த ஒரு 4000 வச்சுக்க, போய் கேண்டீனில் சொல்லிடு அப்படின்ட்டுருவாங்க. அவங்க கேண்டீனில் போய் பணத்தை கொடுத்துருவான். அவங்களுக்கு ஒரு நாள் சாப்பாடு வந்துடும் 5000.
அந்த லீடர்ன்றது அந்த ஒரு 30 பேர் கேங் இருக்காங்கன்னா, அந்த 30 பேர் அவங்க ஜாதியா இருப்பாங்களா? இந்த லீடர் அவங்க ஜாதி சேர்ந்தவரா இருப்பாங்களா?
இல்லை, ஒரு சில கேங்கில் வந்து எல்லாம் கலந்துருப்பாங்க. ஒரு சில கேங்கில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் இருப்பாங்க.
ஓகே. ம், ம்.
இது சிறைக்குள்ள இருக்கு.
அந்த லீடர்ன்றவர் எப்படி வராரு?
அவர் என்னன்னா வந்து பெரும் முதலாளியாக இருப்பார், ரவுடிசமாக இருப்பார், இந்த மாதிரி பல்வேறு இருக்காங்க.
ஓகே.
கொஞ்சம் பவுடர் கேஸில் வந்தவங்க காசு உள்ளவங்க இருப்பாங்க.
Okay, okay.
அவங்களுக்கு வந்து பெரும் தொகையெல்லாம் வந்து மாறும். நீங்கள் சிறைக்குள்ளே உட்காந்துக்கிட்டே பல்வேறு தொழிலதிபர்கள் தொழில் விஷயங்களை நடத்திட்டு இருக்காங்க.
ஓகே. அங்க இருந்துட்டு.
அங்கே இருந்துக்கிட்டே பிஸ்னஸ் பார்க்குறாங்க, அங்கே இருந்துகிட்டே எல்லா விஷயம் செய்கிறாங்க. ஏன்னா நீங்கள் சிறைக்குள்ளேருந்து ஒரு விஷயம் சொல்லும்போது ரெஸ்பான்ஸ் கூடும்.
அது என்ன அப்படி?
அது வந்து நீங்கள் மிரட்டுறது.
ஓகே.
அவன் நம்பர் கொடு, நான் அவன்கிட்ட பேசுகிறேன், அவன் லேண்டை முடிக்கலையா, அவன் பதியலையா, நான் என்கிட்ட கொடு.
அதாவது வெளிய உள்ள சிறையில இருந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல இருந்து எல்லாம் நல்லா பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நீ போய் பதியணும், நீ பதியலைன்னா நாளைக்கு நீ இருக்க மாட்டேன் அப்படின்னு வச்சுருவாங்க.
ஓகே.
திருப்பி பேசலாம் மாட்டாங்க, 2 வார்த்தை பேசுவாங்க, அது 3 வார்த்தை பதிஞ்சு கொடுத்துட்டு போயிடுவான் அந்த அமௌண்ட். அதேமாதிரி அவங்க இவங்களுடைய ஷேர் வந்து ஒரு சிறைக்கு போயிடும். ஏன்னா கமிஷன் உள்ள சிறைக்கு போயிடும். இன்னைக்கு சிறை வந்து பல்வேறு சிஸ்டங்களை கொண்டு வந்து விஞ்ஞானபூர்வமாக வந்து முதல்ல வந்து நேர்காணல்னா யார் வேணாலும் பார்த்துட்டு போயிடலாம், மனு போட்டு யார் வேணாலும் பார்த்துடலாம். ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் உங்களை ஃபோட்டோ எடுப்பாங்க, உங்களுடைய ஐடி கார்டு, நீங்கள் முன்னாடியே வந்து மெயில் போடணும், உங்கள் ஆதார் கார்டை வச்சு முன்னாடியே வந்து அப்ளிகேஷன் போட்டு வைக்கணும்.
அதாவது பார்க்க வரத்துக்கு பார்க்க வரவங்க செய்யணுமா?
பார்க்க பார்க்க நேர்காணல் பார்க்குறதுக்கு இல்லை பார்க்க வரவங்க அப்படி ஒரு செட்டப் பண்ணுவாங்க.
இல்ல சிறையில இருக்கவங்க செய்யணுமா? ஓகே.
ஆனால் இருந்தாலும் நீங்கள் 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களை சூப்பரண்ட் ஆஃபீஸில் கூட்டி உட்கார வச்சு நீங்கள் யாரை பார்க்க நினைக்கிறீங்களோ பார்த்து அனுப்பி விட்ருவாங்க.
அதுல ஒரு கரப்ஷன்
இப்பயும் நடக்குது. இப்போ நீங்கள் யாரை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு 5000 ரூபா ஆளுக்கு இந்த மாதிரி 2000.
அது சிறையில இருக்கவங்க எப்ப வந்து வீட்ல இருக்கவங்க வந்து பார்க்கலாம். அது ஏதோ ஒரு ரூல்ஸ் இருக்கா?
இப்போ நீங்கள் திங்கள் புதன் வெள்ளி இது விசாரணை சிறைவாசிகளுக்கு, செவ்வாய் வியாழன் வந்து தண்டனை சிறைவாசிகளுக்கு, சனி ஞாயிறு விடுமுறை.
ஓகே. ஓகே. ம்.
ஆனால் இந்த சனி ஞாயிறுலையும் பார்க்கக்கூடிய செல்வாக்குள்ள அரசியல் செல்வாக்குள்ள கைதிகள் இருக்காங்க.
ஓகே. சனி ஞாயிறு.
அவங்க அட்வொகேட் மூலியமா இல்லை குடும்பத்து மூலியமா வந்து அதிகாரிகளை பயன்படுத்தி பார்த்துட்டு போவாங்க.
ம்.
இது நடக்குது, இன்னைக்கு நடக்குது.
ம்.
ஏன்னா நீங்கள் சிறை அதிகாரிகள் செய்கின்ற ஒவ்வொரு தவறும் சிறைவாசிகளை ஊக்குவிக்கிறது தான்.
ம். ம்.